நாம எல்லாருமே வெற்றியாளரா மாறணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமா விரும்புவோங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட வெற்றியை நாம ருசிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சில மனோதத்துவ ரகசியங்கள் என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஆமாங்க, அப்படி வெற்றியாளர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஐந்து மனோதத்துவ ரகசியங்கள் என்ன அப்படின்னு நான் உங்க கூட இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். வாழ்க்கையில உச்சம் தொட்டவங்களை நாம உத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வெறும் செல்வத்தை மட்டும் குவிச்சவங்க கிடையாதுங்க. ஆமாங்க, அசாதாரணமான மனோபலத்தையும் எந்த ஒரு சூழ்நிலையையும் தங்களுக்கு சாதகமா மாத்திக்க கூடிய ஆற்றலையும் கொண்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாங்க, எந்த சவால்கள் எத்தனை சவால்கள் வந்தாலும் அவங்க பதட்டம் அடையாமலும் மன அமைதியோடையும் நிதானத்தோடையும் செயல்படுறாங்க. இந்த வெற்றியாளர்கள் பின்பற்றக்கூடிய சில நுட்பமான உளவியல் உத்திகள் என்ன அப்படின்னு நாம இந்த பதிவுல பார்க்கலாம். முதலாவது, சாதாரண மனிதர்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்பட்டு அவசரமா பதிலளிக்கும் போது வெற்றியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிதானமாவும் ஆழ்ந்து சிந்தித்த பின்னரும் பதில் தர்றாங்க. அவங்களோட ஒவ்வொரு சொல்லும் திட்டமிட்டதாவும் தெளிவாவும் இருக்கும். இது கேட்பவங்களுக்கு ஒருவித மரியாதையையும் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தின் மீது நம்பகத்தன்மையையும் ஏற்படுத்துது. அதனால நாம எந்த ஒரு கேள்வி நம்ம கிட்ட கேட்கப்பட்டாலும் அதை ஆராய்ஞ்சு நம்ம தெளிவா பதில் சொல்றது அப்படிங்கிறது ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்புங்க. ரெண்டாவது விஷயம், வெற்றிகரமான நபர்கள் தங்களை எளிதில அணுக முடியாதவங்களா காட்டிக்குவாங்க. இது வேணுமனே பிஸியா இருக்கிறதா காட்டிக்கிறதா அர்த்தம் கிடையாதுங்க. மாறா தங்களுக்கு ஒரு தனித்துவமான இடத்த பிறரோட மனசுல உருவாக்குறது. இந்த இடைவெளி அப்படிங்கிறது அவங்கள பத்தின ஆர்வத்தையும் மதிப்பையும் அதிகரிக்குது. அதனால ஒருவர் எளிமையா வெற்றியாளரா ஆகணும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா அவங்க இடைவெளி அப்படிங்கிறத ஏற்படுத்தி தாங்க இருக்கணும். இந்த சொசைட்டில நாம அவைலபிலிட்டியை குறைக்கும் போது மட்டும்தாங்க நிச்சயமா நம்மளால வெற்றியாளரா மாற முடியும். நம்மளோட ஒவ்வொரு கருத்துக்கும் கேட்கறவங்க மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. மூன்றாவது விஷயம், நம்மளோட மனச கட்டுப்பாட்டுல வைக்கணும். ஆமாங்க, மனச கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது அப்படிங்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரே ஒரு மந்திரம். கோபமா இருந்தாலும் சோகமா இருந்தாலும் இன்பமா இருந்தாலும் எந்த ஒரு உணர்ச்சியையுமே பிறர் அறியாதவாறு கையாளக்கூடிய திறன் வந்து வெற்றியாளர்களுக்கு ஒரு தனி சிறப்புனே சொல்லலாம். எந்த சூழல்லையும் தங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாம சமநிலையில இருப்பது இருக்கிறது அப்படிங்கிறது வெற்றியாளர்களை ஒரு படி மேல உயர்த்தி காட்டுது.
ஆமாங்க, நம்ம சாதாரணமா ஸ்டேட்டஸ் வைக்கிறது, நம்மளோட கோபம், விருப்பு வெறுப்புகளை எளிமையா அடுத்தவங்க கிட்ட காட்டுறது அப்படிங்கிறது நம்மளோட அடுத்த மூவ் என்ன அப்படின்னு அவங்கள ஜட்ஜ் பண்ண வைக்கும். அதனால என்னைக்குமே நாம சமநிலை தவறாம இருப்பது இருக்கிறது நம்மளோட வெற்றிக்கு ரொம்பவுமே வழிவகுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்க. நான்காவது, வெற்றியை நோக்கி பயணிப்பவங்க பேசும்போது சில இடங்கள்ல மெல்லிய இடைநிறுத்தங்களை ஏற்படுத்துவாங்க. இந்த இடைநிறுத்தங்கள் அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயத்தின் மீது கேட்பவர்களுக்கு ஒரு விதமான ஆர்வத்தையும் கவனத்தையும் ஏற்படுத்தும். இது ஒருவித எதிர்பார்ப்பையும் மரியாதையும் கூட உருவாக்குது. அதனால நாம பேசும்போது சில இடங்கள்ல மெல்லிய இடைநிறுத்தங்களை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கியூரியாசிட்டியையும் ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தும் போது நாம சொல்லக்கூடிய விஷயத்தின் மீது மதிப்பும் ஈர்ப்பும் நம்ம மேல மரியாதையும் உருவாகும். ஐந்தாவது, ஒரு செஸ் விளையாட்டை போலவே வெற்றியாளர்கள் ஒரு உரையாடலின் போக்கையும் எதிராளியோட அடுத்த நகர்வையும் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறன் கொண்டவங்களா இருக்கணும். ஒருவர் என்ன பேச போறாரு, அதுக்கு எப்படி பதில் அளிப்பாரு அப்படிங்கிறத முன்னரே யூகிச்சிருவாங்க வெற்றியாளர்கள். இது அவங்கள எப்பவுமே ஒரு படி மேல இருக்க உதவுதுங்க. அதனால என்னைக்குமே நாமளும் மத்தவங்க என்ன பேச வராங்க, அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத யூகிக்கக்கூடிய திறனை வளர்த்துக்கணும். ரொம்ப இல்லைன்னா கூட ஓரளவுக்கு வளர்த்துக்கிறது மூலமா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சில பிரச்சனைகளை கூட தவிர்க்க முடியும். இந்த சில உளவியல் உத்திகள் வெறும் பணக்காரர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. அதே போல அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே யானதும் கிடையாதுங்க. இது நாம எல்லாரும் கத்துக்கிட்டு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில கடைபிடிப்பதன் மூலம் தனிப்பட்ட மற்றும் தொழில் முறை வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க வெற்றிகளை நம்மளால அடைய முடியும். இது வெறும் தந்திரங்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு உண்மையான அணுகுமுறையும் கூட. எனவே இதை முயற்சி பண்ணி நீங்களும் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பா வெற்றியாளர்கள் பின்பற்றக்கூடிய சில விஷயங்களை நீங்க உங்க வாழ்க்கையில உபயோகப்படுத்தி நீங்களும் வெற்றியாளரா மாற என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள்.